கோயம்புத்தூர் இடிகரை ஏரியா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபோர் பிஹெச்கே வில்லாங்க. ஆக்சுவலாக இந்த ரோடு இருக்குது இல்லைங்களா, இதுதான் மெயின் ரோடு. ஜஸ்ட் இங்கே போயிட்டு லெஃப்டில் நம்ம டேர்ன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா bus stop, Reliance super market இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேக்கரி இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது. இந்த ரோட்டில் எப்போவுமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மாதிரி பிஸியாக இருக்கிற ஏரியா. இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு twenty steps to thirty steps நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு தான் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு மூணு சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற ஃபோர் பிஹெச்கே இண்டிபெண்ட் வில்லா. அப்படியே கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வர்றோம் அப்படின்னா ஃப்ரண்ட் எலிவேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னா பன்னெண்டுக்கு பதினேழு சைஸில் கார் பார்க்கிங் ஏரியா. ஸோ அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸும் சரி வால் டைல்ஸும் சரி ரொம்ப குவாலிட்டியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டோட சைடில் காம்பவுண்ட் வாலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடி கேப் இருக்குது சுற்றி நம்ம போயிட்டு வர்றதுக்கு. மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டீ குட்டில் ரொம்ப குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் யூஸ்வலாக இருக்கிறத விட ரொம்ப பெரிய சைஸுங்க. பதினேழுக்கு இருபத்தி ஒன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஸ்பாட் லைட்ஸுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டு பக்கம் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹாலில் ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக பார்த்தீங்கன்னா இந்த டிவி வால் யூனிட் சிவில் ஒர்க்லேயே கொடுத்து கீழே ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாலில் இருந்து அப்படியே கிழக்கு பார்த்த மாதிரி போனோம்னா கிச்சன் கம் டைனிங் ஏரியா எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி மாடுலர் கிச்சன், நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது, ஓவர் ஹெட் கேபினட்ஸ் இருக்குது, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது, டால் யூனிட் இருக்குது. அதே மாதிரி நல்ல வெளிச்சத்துக்கும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சிங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு ஆர்ஓ வாட்டர் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்தே நம்ம வந்து போர்ட்டிகோ ஏரியா வாஷ் பண்ணிக்கிற மாதிரி நமக்கு இந்த இடத்துல ஒரு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி வந்தோம் அப்படின்னா ஹால்லேயே அட்டாச்சாக வந்து பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. பூஜா யூனிட்டும் நல்லா ஸ்டோரேஜோட பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறது கீழே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ மேலே நம்ம பூஜை திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலேயும் ஒரு ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால்லேருந்து அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ இருக்குது. இங்கேயுமே நீங்கள் டிவி ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒன் சைட் வாலில் ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சிவில் ஒர்க்லேயே ஒரு டிவி வால் வால் மவுண்டைன் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வார்ட்ரூப் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க, ஷெல்ஃப். ஸோ வீட்டில் இருக்கிறவங்க புக்ஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ணணும், இல்லை காஸ்மெட்டிக் ஸ்டோர் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
ஆல்மோஸ்ட் நல்ல பெரிய சைஸ் தாங்க. ஃப்ளோரிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, வால் டைல்ஸ்க்கெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் நல்ல ஷைனிங்கான ப்ராப்பர் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது western toilet type, bathroom fittings, wash basin, shower panel, இந்த மாதிரி என்னென்ன வேணுமோ எல்லா ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த பெட்ரூம் விட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. ஏன்னா ஹால் பெருசு அப்படிங்கிறதுனால இங்கே எங்கேயாவது நீங்கள் டைனிங் டேபிள் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த கார்னரில் ஒரு வாஷ் பேஷன், அதுக்கு கீழேயும் ஸ்டோரேஜ், இந்த இடத்துலையும் வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வீட்டு வாசலேருந்து கிழக்கு பார்த்த மாதிரி வர்றீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு வந்து ஹால்லேருந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க மேலே போகிறதுக்கு. ஸோ இந்த இடத்துலையும் வந்து வால் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும் யாராவது வந்து பார்த்தாலும். ஸோ அப்படியே மேலே வர்றோம் அப்படின்னா லென்த்தியான ஒரு ஹால் இருக்குங்க. ஸோ ப்ராப்பராக இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செராமிக் டைல்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. செம்ம ஷைனிங்காக இருக்குது இந்த ஏரியா. இந்த இடத்துல ஒரு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எங்கேயுமே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி சென்டரில் ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருந்தது, மேலே லைனாக மூணு பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தான். கீழே பார்த்த மாதிரியே சேம் பத்துக்கு பதினாறு அந்த ரூமில் என்னென்ன இருந்துச்சோ அது எல்லாமே அப்படியே டிட்டோவாக கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் இது வந்து செகண்ட் பெட்ரூமு. நெக்ஸ்ட் வந்து இது தேர்ட் பெட்ரூம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து அதை விட கொஞ்சம் சின்ன சைஸுங்க. அந்த பெட்ரூமை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு பத்துக்கு பன்னெண்டு அந்த மாதிரி வரும். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த பெட்ரூமில் பார்த்த மாதிரியே ஷெல்ஃப் ஏரியா இருக்குது. ஸோ வார்ட்ரோப் இருக்குது, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூம் கம் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அடுத்து இன்னொரு பெட்ரூமுக்கு நான் சொன்னேன்ல four B H K independent villa, லைனாக ஒரே மாதிரி, அதாவது மூணு மாஸ்டர் பெட்ரூமுங்க பத்துக்கு பதினாறு. ஏன்னா இந்த பெட்ரூமே பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நிறைய டார்க் கலர்ஸ் இருந்தால் கிட்ஸுக்கு பிடிக்கும்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் இருக்குது, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது, அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூம்க்கு தேவையான அத்தனை பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் விட்டு வெளியில் வர்றோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பால்கனிங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஒன் சைடு வால் ஃபுல்லாக நல்ல பெயிண்டிங் ஒர்க் இருக்குது, மேலே ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறப்போ இந்த ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு ஒரு லுக்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் பால்கனி தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து டஃப் அண்ட் கிளாஸ் எல்லாம் கொடுத்து ஹேண்ட் ரைல்ஸ்க்கு நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் கொடுத்துருக்காங்க. ஈவினிங் டைம், ஏன்னா பால்கனி அப்படின்னாலே கொஞ்சம் ஒரு ரெஸ்டிங் டைம் தானே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் இதுவே ஒரு பத்துக்கு பத்து சைஸ் இருக்கும், பெரிய சைஸாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட லிவிங் ஹால்லையுமே இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷின், அதுவும் நல்லா ஸ்டைலாக கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குது. ஸோ லிவிங் ஏரியாவிலேருந்து அப்படியே நம்ம எப்படி கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஸ்டேர் கேஸ் இருந்தது, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்தும் மேலே போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கிரானைட்லேயும் ஹேண்டில்ஸ்க்கெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு எக்ஸிட் டோர் இருக்குங்க. ஓப்பன் பண்ணி வந்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாக ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். துணி துவைக்கிறதுக்கு இங்கே வந்து கல் போட்டு கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே டேப் கனெக்ஷன் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்க்ரீட்லேயே வாட்டர் டேங்க் வைக்கிறதுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மேலே வந்து உங்களுக்கு நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய ரூம் மாதிரி இருக்குது. ஈவன் வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் இங்கே இருக்குது. நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி இருந்தால் இங்கே வச்சுக்கலாம். பக்கத்தில் ஸ்விட்ச் போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த வீடு கரெக்டாக வந்து நீங்கள் மேலேருந்து பார்த்தீங்க, உங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தாலேங்க இந்த ரோடு பாருங்கள், இடையில ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மெயின் ரோடு தான் இது. பஸ்ஸு போயிட்டு வர்ற மெயின் ரோடு, பிஸியஸ்ட் ஏரியா. பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட்டு, ஹோட்டல்ஸு, என்னென்ன வேணுமோ அத்தனை வசதியுமே இருக்குது. இடிகரை மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. Four B H K independent villa. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா you are lucky. Because ஏன் சொல்கிறேன்னா, ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி நம்ம இதே வீடு போஸ்ட் பண்ணியிருந்தோம், தொண்ணூறு லட்சம் ரூபாய் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், ஸோ that உடனே சேல் பண்ணணும் அப்படிங்கிற ரீசன்னால் எண்பத்தி மூணு லட்சம் ரூபானா ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது ஐடியா இருக்குது, இடிகரை மெயின் ரோடு பக்கத்தில், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் எண்பத்தி மூணு லட்சம் ரூபாயில் நான் வீடு வாங்கிக்கிறேன் அப்படின்னா இந்த ஃபோர் பிஹெச்கே வில்லாவை இப்போ நீங்கள் உடனே வாங்கிக்கலாம். ஏதாவது ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.